அவங்க விற்று கொடுப்பாங்க விற்று கொடுப்பாங்க.
இது பண்ணுறாங்க. இது முழுசும் குடும்பமாக தான் பண்ணுவீங்க எப்பயுமே விவசாயம்?
ஆ இது அரிசி மூலியமாக அப்படியே பட்டுருக்கோம் பண்ணிட்டு இருக்குது. இது வந்து சிங்கப்பூருங்க கலர் இருக்கும், மேட்டுப்பாளையம் வெள்ளையாக இருக்கும்.
சரி சரி. இல்லை உடச்சி பார்த்தா ரோஸ் கலரில் இருக்குன்னு சொல்கிறாங்களா, உண்மையா அது?
ஆ அது அது ரோஸ் கலர் இருக்கும். பத்தாயிரம் கிடைக்கலாம், ஐயாயிரம் கிடைக்கலாம், அந்த மாதிரி கண்டிஷன் தான்.
ம் சரி. பத்தாயிரம் ஐயாயிரம் எல்லாத்துலேயுமே கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த விலைய மலைப்பூண்டு, கொடைக்கானல் மலைப்பூண்டு.
அது ரெண்டே சொல்ல முடியாது, விலையை பொறுத்து. இப்போ விலை ஆமாம், இதுதான் மலைப்பூண்டு.
இது எந்த கலரில் தான் இருக்கும்? ஏன்னா இல்லை ம மற்ற
இதே கலர் தான். அப்படி வந்து மு முட்டிய அளவில் திரைச்சல் இருக்காது. இப்போ இந்த மழை தண்ணினால அந்த நேரத்துக்கு நல்ல பெ பெருசாக இருக்கு வெளியே இருக்குது.
ம் ம் பெருசாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
நாங்கள் பிறந்த பிறந்து இதுதான் விவசாயம்.
விவசாயம் தான். கொடைக்கானல் மலைப்பூண்டில் என்ன நன்மைகள் இருக்குது?
நன்மையில் வந்து நாங்கள் வடிவிட்டு அனுப்புவோம்.
சரி.
அங்கே வந்து வெளி மாநிலத்துக்கு அனுப்புவாங்க.
இல்லை நான் நன்மைகள் பூண்டு சாப்பிட்றதுனால என்னென்ன என்னென்ன பயன்கள்?
நல்லா உடம்புக்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ ஆரோக்கியமாக இருக்குது. இல்லை ஹார்ட்டுக்கு இதுக்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல.
அதெல்லாம் நமக்கு தெரியாது, டாக்டருக்கு நமக்கு தெரியாது.
ம் ஆ தெரியாதா?
அதெல்லாம் நம்ம எடுக்கிறோம், வடுகு வீட்டுக்கு அனுப்புகிறோம், அவங்க விற்று கொடுப்பாங்க விற்று கொடுப்பாங்க.
ம் ம் இது பண்ணுறாங்க. இது முழுசும் குடும்பமாக தான் பண்ணுவீங்க எப்பயுமே விவசாயம்?
ஆ இது அரிசி மூலியமாக அப்படியே பட்டுருக்கோம் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நட்டு வச்சிட்டு இருக்கீங்க பூண்டு.
ஆமாம், இப்போ நட்டு வைக்கிறோம்.
காமிங்க, எப்படி பூண்டை காமிங்க, நடுற பூண்டை.
பூண்டு அதான் அங்கே இருக்குது, அது அங்கே இருக்குது.
இதுக்குள்ளே என்ன இருக்குது?
இது சாணி.
சரி சரி சரி. நடுற பூண்டு அங்கே வச்சுருக்கீங்க.
ஆ அங்கே இருக்குது.
இப்போ ஒரிஜினல் மலை பூண்டு எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்தோன்னே?
ஒரிஜினல் வந்து கலர் இருக்குது.
ம்
இது வந்து சிங்கப்பூருங்க கலர் இருக்கும், மேட்டுப்பாளையம் வெள்ளையாக இருக்கும்.
சரி சரி. இல்லை உடச்சி பார்த்தா ரோஸ் கலரில் இருக்குன்னு சொல்கிறாங்களா, உண்மையா அது?
ஆ அது அது ரோஸ் கலர் இருக்கும். அதான் இருக்குல்ல பாருங்க, அந்த கூட அங்கே இருக்குல்ல.
ரோஸ் கலர் தான் இருக்கும். ம் ம் அது உண்மை. அதான்
ஆமாம், லாலாவா
இது ஒரு ஒரு பெல்ட்டுக்கு எவ்வளோ வரும் உங்களுக்கு?
இது விலையை பொறுத்து அங்கே விற்கிறது பொறுத்து கிடைக்குங்க.
விற்கிறத பொறுத்து கிடைக்கும் அந்த பூண்டு உங்களுக்கு.
ஆமாம், இப்போ இது ஒரு கா ஒரு ஒரு பேட்டு வந்து பத்தாயிரம் கிடைக்கலாம், ஐயாயிரம் கிடைக்கலாம், அந்த மாதிரி கண்டிஷன்.
ம் ம் சரி. பத்தாயிரம் ஐயாயிரம் எல்லாத்துலேயுமே கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த விலையை பொறுத்து.
அது ரெண்டே சொல்ல முடியாது, விலையை பொறுத்து. இப்போ விலை கூடி விற்கிது.
ஆ
அடுத்து வாரத்துக்கு கம்மியான வாரத்துக்கு ஒன்று விலை கம்மியாக விற்பாங்க பூண்டு நிறைய போல்.
இல்லைண்ணா இப்போ இப்போ சில நேரம் இரநூறுவாய்க்கு போகுது, சில நேரம் எண்ணூறுரூவாய்க்கு போகுது.
ஆமாம்,
என்ன காரணம்
அது வந்து அங்கே வந்து பூடு அதிகம் இல்லாதனால போகுது.
போகுது?
ஆமாம், பூடு அதிகமாக இருந்து போகாது போகாது.
ஆனால் போகாது. நீங்கள் இதே கொடைக்கானல் மலை பூண்டு ஏன்னா
ஆமாம், இதுதான் கொடைக்கானல் மலை பூண்டு.
அதை எடுத்து காமிக்கலாமா கையில்?
ம் எடுக்கலாம்.
ம் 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 இதே மலை பூண்டு, கொடைக்கானல் மலை பூண்டு.
ஆமாம், இதுதான் மலைப்பூண்டு.
இது எந்த கலரில் தான் இருக்குது? ஏன்னா இல்லை ம மற்ற பூண்டு நூறுரூவாய்க்கு தான் விற்கிது சைனா பூண்டு.
ம் இதே கலர் தான்.
இதே எழுநூறுவாய்க்கு விற்கிது.
அது சார்
என்ன காரணம்? ரெண்டுக்கும் இந்த இது
இது வந்து என்னென்னு எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தான் தெரியும்.
காரம் அதிகமாக இருக்குது.
கார்த்திகை மாதம் பங்குனி மாதம் வந்துடும்.
ம் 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 பங்குனி மாதம் சீசனு.
ஆமாம்,
ஆனால் இப்போ இருந்தே எடுக்கிறவங்க எடுப்பாங்க, வைக்கிறவங்க வைப்பாங்க, மாற்றி மாற்றி.
அது இப்போ பூரா முடிச்சிட்டாங்க. ஒரு சில எட்டட்டை பொறுத்து இருப்பாங்க.
ஆ ஒரு சிலர் எடுத்துகிட்டு இருக்காங்க, எடுத்துட்டு
அது வந்து அப்படியே வந்து மு முட்டிய அளவில் திரைச்சல் இருக்காது. இப்போ இந்த மழை தண்ணினால அந்த நேரத்துக்கு நல்ல பெ பெருசாக இருக்கு வெளியே.
ம் ம் பெருசாக இருக்கு. வாங்கி நேரடியாக வந்தால் வாங்கிக்கலாம் சொல்லிடுங்க.
ம் வாங்கிக்கலாம், நேரடியாக வாங்கிக்கலாம்.
அதை மட்டும் நேர் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ம்
ம் மழை கிலோ வந்துச்சுன்னா மாதிரி இருக்குது இன்னைக்கு மொத்தம். ம் பார்ப்போம் என்னன்னு. ம் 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 குதிரை ம் ம்.